அன்பானவர்களே, இறைவன் நமக்கு பல ஆற்றல்களை வழங்கியிருக்கிறான். உன்னதமான ஆற்றல்கள் பலவற்றை வழங்கியிருக்கலாம். இவற்றையெல்லாம் நாம் இறைவனுடைய திருப்தியை பெறுவதற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டுமே அன்றி நம்முடைய சுயத்தை வளர்த்து கொள்ள, பெருமையடிக்க, பிறரை கவிழ்க்க, பிறர் மீது ஆதிக்கம் செலுத்த, ஆணவம் கொள்ள, நீதி பிறள பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. நீங்கள் வலிமை மிக்கவர்களாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரனுடைய நிலத்திலே இருந்து ஒரு அடியை நீங்கள் எடுத்திருக்கலாம். போகிற போக்கில் யாரையாவது கேலியும் கிண்டலும் செய்துவிட்டு போயிருக்கலாம். நடந்து செல்கிற போது பிறரை ஒரு தட்டு தட்டி விட்டு போயிருக்கலாம். என்னை எதிர்த்து கேட்பதற்கு இங்கே உனக்கென்ன செல்வாக்கு இருக்கிறது, எனக்கல்லவா ஆற்றல் இருக்கிறது என்கிற ஆணவத்தில் பலகீனமானவனை நீ இழிவுபடுத்தி இருக்கலாம். உன்னுடைய சொந்த சகோதரனின் சொத்துக்களை நீ அபகரித்திருக்கலாம். ஒரு ஏழைக்கு கிடைக்க வேண்டிய உணவை நீ தடுத்திருக்கலாம். உலகத்தில் உன்னை அறியாமலோ அறிந்தோ, திட்டமிட்டோ திட்டமிடாமலோ, போகிற போக்கிலோ வேண்டுமென்றோ நீ அநியாயங்களை செய்திருக்கலாம். செய்துவிட்டு நீ பத்திரமாக வீட்டிலே போய் தூங்கி விடுவாய். இன்றைக்கு நான் தான் வீரன் என்று நினைத்து கொண்டு போய் தூங்கி விடுவாய். உன்னால் பாதிக்கப்பட்டவன் தூங்குவானா? அவன் கைகால்களை கழுவி, முகத்தை கழுவி, பொது செய்துவிட்டு நள்ளிரவு நேரத்தில் இறைவா என்னை தாக்கியவனை நீ விட்டுவிடாதே என்று இறைவனிடத்திலே கையேந்தி விட்டால் பாதிக்கப்பட்டவனுடைய சாபத்துக்கும் இறைவனின் ஏற்புக்கும் குறுக்கே எந்த திரையும் இல்லை என்றார்கள் நபிகள் நாயகம் இறைவனருள் பெற்ற இறுதி தூதர் அவர்கள். எனவே அபகரித்து விட்டும், அடித்து விட்டும், திட்டிவிட்டும், பேசிவிட்டும், கேலி செய்துவிட்டும் நிம்மதியாக நீங்கள் போய்விடுவீர்கள். ஆனால் அவன் போனானா தெரியாது. அவனுடைய பிரார்த்தனை இறைவனால் ஏற்கப்பட்டு விட்டால் என்ன ஆவது? இறை தூதர் நூஹ் நபி அவர்கள் அப்படித்தான். இதை எல்லாம் வல்ல இறைவன் 54வது அத்தியாயத்தின் 10வது வசனத்தில் சொல்கிறான், அன்னி மக்லூபும் ஃபந்தசிர், இறைவா நான் தோற்று போய்விட்டேன், எனக்கு உதவி செய், அவ்வளவுதான்.